வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டாயிரரூவா பேக் வந்து பாக்ஸிங் வீடியோ. நம்மளோட கஸ்டமர் ரெண்டாயிரரூவா கிஃப்ட் பாக்ஸோட ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் கேட்டிருக்காரு. ரெண்டாயிரரூவா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஏழு சிஎம் கம்பி மத்தாப்பு பத்து பாக்ஸ் வந்துடும். டுவெல் ஷாட் ரைட்ரு ஒரு பாக்ஸ் வந்துடும். அலர்ட் டிஜிட்டல் லேட் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸ் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து டெய்லி அதிகமாகிட்டே இருக்குது. பன்னெண்டு சிஎம்க்கு எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு அஞ்சு பாக்ஸ் வந்துடும். Peacock small three way peacock ஒரு பாக்ஸ் வந்துடும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பட்டாசோட விலையும் கம்மியாக இருக்கும், டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கம்மியாக இருக்கும். சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸ் வந்துடும். மினி சோட்டா ஒரு பீஸ் வந்துடும். மினி சோட்டா. பாம்பு மாத்திரை ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்மால் ஒன்று வந்துடும். டிஜிட்டல் சோர்ஸா மூணு பாக்கெட் வந்துடும். ஏன்னா தெரியும் டிஜிட்டல் சோர்ஸா. ரோல் கேப் ஒரு பாக்ஸ் வந்துடும். சக்கரம் பிக் இருபத்தஞ்சி பீஸ் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு ஒரு பாக்ஸ் வந்துடும். ராக்கெட் ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் வந்துடும். பெரிய சாட்டை ஒரு பாக்ஸ் வந்துடும். கார்ட்டூன் ஒரு பாக்ஸ். சக்கரம் பக் பிக் பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா காம்போ பேக்கில் வந்துடும். நாலஞ்சு லட்சுமி ரெண்டு பாக்கெட். ராக் பாப் கிட்கேட் ஒரு பாக்கெட்.
நாலஞ்சு லட்சுமி கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட், பப்ஜி கன்று ரெண்டு piece, five falls sky shot ஒரு பாக்ஸ், குருவி அஞ்சு பாக்கெட், அசரப்பி ரெண்டு பா டப்பா, பிஜிலி வெடி ரெண்டு பாக்கெட், பதினஞ்சு சிஎம் கம்பி மத்தாப்பு ரெண்டு பாக்ஸ், துப்பாக்கி ரோல் கேப் துப்பாக்கி ஒரு பீஸ், டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ், நாலஞ்சு டீலக்ஸ் லயன் ஒரு packet, electric stone magic pops ஒவ்வொரு டப்பா, மூன்றரை லட்சுமி ரெண்டு பாக்கெட், பத்து சிஎம் எலக்ட்ரிக் கம்பி அஞ்சு பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் இன்னொரு பாக்ஸ் வந்துடும், ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ், மெர்க்குரி பென்சில் ஒரு பாக்ஸ், புல்லட் பாம் ஒரு பாக்ஸ், சின்ன சாட்டை ஒரு box, three in one match box ஒரு பாக்ஸ், நைன்ட்டி வாட்ஸ் ஒரு பாக்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா காம்போ பேக்கில் வந்துடும். அன்னன்னைக்கு ஆர்டர் கொடுக்குற காம்போ பேக் வந்து நாங்கள் அன்னன்னைக்கே டெய்லி டெலிவரி கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, நாலாயிரரூவா காம்போ பேக், கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே ஆர்ட்ரு விறுவிறுப்பாக புக்கிங் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் உங்களோட ஆர்டரை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்க்கில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. டீட்டெயில் அனுப்பிச்சி விட்ருவோம். புக் பண்ணிவிட்டு பேமெண்ட் போட்டு விட்டிங்கன்னா அன்னன்னைக்கே எல்லோரும் போட்டு விட்ருவோம். நன்றி, வணக்கம்.